K U T T Y M A Kuttyma T A M I L Tamil T V Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனல்ல பார்க்க போற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தங்கம் விலை இன்னும் அதிகரிக்குமா அல்லது வரும் வாரங்களில் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கா இல்லையா, அதை பத்தி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி kuttyma tamil tv இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தா ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்தினாதான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்தினாதான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். நீங்கள் உடனே அந்த வீடியோவை பற்றி என்ஜாய் பண்ணலாம். உங்க நண்பர்கள் உறவினர்கள்ட்டையும் kuttyma tamil tv சேனலை பற்றி சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க, லைக் பண்ண வைங்க, கமெண்ட் பண்ண வைங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ண சொல்லி சொல்லுங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் ஏழாயிரத்தி நானூத்தி ஐம்பது ரூபா. வெள்ளி ஒரு கிராமோட ரேட்டு வந்து பாத்தீங்கன்னா நூத்தி நாலு ரூபா. நேற்று வந்து பாத்தீங்கன்னா நூத்தி மூணு ரூபா இருந்த வெள்ளி ஒரு கிராமோட ரேட்டு இன்னைக்கு நூத்தி நாலு ரூபாயா ஒரு ரூபா அதிகரிச்சிருக்கு. டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் நேற்றை விட இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஐம்பது ரூபா அதிகரிச்சிருக்கு. இந்த விலை அதிகரிப்பு தொடருமான்னு கேட்டீங்கன்னா விலை அதிகரிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. அதாவது நீங்க இந்த நேரத்துல தங்கம் வாங்குறது கன்ஃபார்மா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் சேஃப்டியான ஒரு விஷயம் தான். ஏன்னு கேட்டீங்கன்னா வரும் வாரங்களிலும் சரி வரும் மாதங்களிலும் சரி தங்கம் விலையும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக ஒரு சில செய்தி குறிப்புகள் நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. வெள்ளி விலையும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக ஒரு சில செய்தி குறிப்புகள் நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. இன்னைக்கு ஏழாயிரத்தி நானூத்தி ஐம்பது ரூபா இருக்கக்கூடிய டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் நாளைக்கு ஏழாயிரத்தி ஐநூறு, ஏழாயிரத்தி ஐநூத்தி ஐம்பது இந்த மாதிரி அப்படியே அதிகரிச்சுக்கிட்டே போவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. வெள்ளி இன்னைக்கு நூத்தி நாலு ரூபா இருக்கு ஒரு கிராமோட ரேட்டு, நாளைக்கு நூத்தி அஞ்சு நூத்தி ஆறுன்னு இப்படி அதிகரிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியே ஒரு சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த மாசம் முடியும் போது டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாயை எட்டும் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். ஆனா வந்து பாத்தீங்கன்னா அதை தாண்டி போகும் போல தெரியுது. ஏழாயிரத்தி அறுநூறு ஏழாயிரத்தி எழுநூறு வரைக்கும் கூட போகலாங்கிற மாதிரியும் சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. இன்னும் ஒரு அஞ்சு வருஷத்துல வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராமோட ரேட் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏழாயிரத்தி நானூத்தி ஐம்பது ரூபா, ஏழாயிரத்தி நானூறு வைங்களேன் ஆவரேஜா. இந்த ரேட் அப்படியே டபுள் ஆவதற்கான வாய்ப்பு இருக்கு. இன்னொரு அஞ்சு வருஷம் கழிச்சு வந்து பாத்தீங்கன்னா பதினஞ்சாயிரம் ரூபா கூட ஒரு கிராம் விற்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. நீங்க தங்கம் வாங்கும்போது தங்கமானு பார்த்து வாங்குங்க. நைன் ஒன் சிக்ஸா, ஹால்மார்க் சிம்பிள் இருக்கா, ஆறு டிஜிட் கோடு இருக்கான்னு பார்த்துட்டு தங்கத்தை வாங்குங்க. தங்கம் விலை உயர்வுக்கான காரணத்தை வந்து நிறைய வீடியோல சொன்ன விஷயம்தான். சர்வதேச முதலீட்டாளர்களின் அதிகப்படியான முதலீடு காரணமாகத்தான் தங்க விலை நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. வெள்ளி விலையும் நாளுக்கு நாள் அதிகரிப்பதற்கான காரணம் வந்து பாத்தீங்கன்னா அதன் மீதான முதலீடு காரணமாகத்தான் விலை அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு.
நான் சொன்ன இந்த செய்தி, தங்கத்தை பத்தி சொன்ன செய்தி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம kuttyma tamil tv இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனை சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல இதே மாதிரி ஒரு செய்தி அல்லது சினிமா செய்தி அல்லது சினிமா விமர்சனத்தோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். kuttyma tamil tv சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள்.